Kanji Kesan பேசுகிறேன். Happy Thursday, Saibaba day. Madam கொஞ்சம் வெளியே வேலையாக இருக்காங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறான்னு வைங்களேன். குட்டிங்க வந்துருக்குல்ல, பேரன் கூட அங்கே டிஃபன் வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு டிஃபன்னா ரொம்ப இதுன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து அவன் ரொம்ப விரும்பி கேட்டது நொய் கஞ்சி. எப்படி நம்மள மாதிரி வளர்த்துக்கிறான் பாரு. அவன் அந்த நொய் கஞ்சி ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதுக்கு அவருக்கு இந்த உளுத்தம் பருப்பு சட்னி செஞ்சால், அதான் இந்த உளுத்தம் இது போட்டால் சூப்பராக, அதுக்கு அதுக்கு நல்ல காம்பினேஷன். நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த நொய் கஞ்சிக்கும் உளுத்தம் பருப்பு சட்னி வந்து you come I கோ அப்படின்னு போயிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். ரெண்டு டம்ளர் சாப்பிட்றவங்க கூட நாலு டம்ளர் சாப்பிடுவாங்க. அதுக்கு நீங்கள் கம்மியாக வச்சுட்டு இதை அரைச்சிடாதீங்க, அப்புறம் நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. ஓகேவா? இதே தாராளமாக செய்யுங்க. இந்த சட்னி தெரியும் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஆனால் மத்தியானத்துக்கு மேலே தாங்காது, அது சொல்லிட்டேன். தேங்காய் போட்டிங்கன்னா இப்போ இன்னும் டூ ஹவர்ஸில் டாட்டா பாப்பாய் சொல்லிட்டோம், கேர்ஃபுல்லாக இருங்க. மத்தியானம் வந்து முள்ளங்கி சாம்பார். ஏன்னா அவருடைய விருப்பம் தான், நேயர் விருப்பம் மாதிரி பேரன் விருப்பம் தான். இது என்னடா சைடிஷ் என்னென்ன வேணும்னா ஒன்றும் வேணாம், எனக்கு இதுவே போதும்ட்டான். இருந்தால் நம்ம வரும்போது பக்கோடா வாங்கிட்டா சரியாக போய்டும். ஓகேவா? இதுதான் வேணுங்க. அதே மாதிரி ரசம், மிளகு ரசம் ஒரு தேவை. ஓகேங்களா? முடிஞ்சிச்சா சமையல்? அப்புறம் ஒரு சின்ன கதை சொல்லிக்கிறேன். கதை மீன்ஸ், ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஒரு போர்டு போட்டிருக்காங்க, எங்கே போனாலும் பத்து ரூபாய்க்கு மேலே டிக்கெட் கிடையாது, நீங்கள் எங்கே வேணால் ஏறிக்கலாம். கிட்டத்தட்ட இது இந்த இந்த ஊருக்கு போதும் ஊர் பேர்லாம் போட்டு பத்து ரூபா டிக்கெட் தான். எங்கே அந்த பஸ்ஸில் ஏசி போட்டிருக்கான், ஃபேன் இருக்குது, டிவி படம் போடுவாங்க, சாங்ஸ் எது வேணால் நீ கேட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு. என்ன ஒன்று ஒரே கண்டிஷனு, வண்டியில் பிரேக் பிடிக்காது அப்படின்றான். ஒன்று ஜனங்க இதெல்லாம் படிச்சுட்டு கீழே படித்தவொடனே, யோ பிரேக் பிடிக்காத வண்டியில் எவன் ஏன் போவான், பைத்தியக்காரன் நீ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போகும்போது அங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலில் எவ்வளோ சாப்பிட்டாலும் இருபது ரூபாய்க்கு மேலே கிடையாது, டுவெண்ட்டி ருபீஸ் மேலே கிடையாது. ஆனால் இங்கே சாப்பாட்டு தரம் இல்லைன்னு நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே இப்போ தான் செஞ்சு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து தரம் கம்மி தான். நீங்கள் இருபது ரூபாய்க்கு மேலே நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் எதனா வாமிட்டோ பேதியான நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு போர்டு போடுறான். உடனே ஜனங்க திட்டுறாங்க, ஏய் இதை மாதிரி போட்டால் எவன்டா உடம்புக்கே கெட்டது, இதை போய் இவன் இருபது ரூபாய்க்கு விற்கிறான், போடா விட்டு போகிறான். அங்கே போனால் அங்கே ஒரு அரக்ஸ் இது டாஸ்மாக் கடை இருக்குது. அங்கே போர்டு வச்சுருக்காங்க, உடல் இது மது வந்து உடலுக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, இதை குடித்தா மரணம் நிச்சயம், பலி அதிக பலி அப்படின்னு போர்டே போடுறான். ஆனால் அங்கே மட்டும் அவன் கடை திறத்து முடியும் ஒரு ஐம்பது பேர் நின்று, அவன் கோலம் போடல, பூஜை போடல, எதுவும் போடல, அவங்ககிட்ட நின்று கடை திறத்து முந்தையே போய் நிற்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உயிர் பலின்னு சொல்லி அங்கே கூட்டங்குது, மீதி இடத்துல இல்லை. இதுதான் விஷயம். ஓகே, பாய்.